அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் உயிர் வாழ்வதற்கு அவசியமான ஒன்று எது அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து தண்ணின்னு சொல்லுவீங்க, இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இது இரண்டை விட மிகவும் முக்கியமான ஒன்று எது அப்படின்னா அது மூச்சு காற்று தான். இந்த மூச்சு காற்று அடைய இந்த ஆக்சிஜன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் முழுக்க சென்று நம்ம ஒரு ஒரு வினாடியும் வந்து உயிர் வாழ்வதற்கு காரணமான ஒன்று. இந்த ஆக்சிஜன் வந்து உடல் முழுக்க போய் சேரணும், அதாவது ஒரு ஒரு செல்லையும் போய் அது சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு ஏதோ ஒன்று தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் வந்து மதுரைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு பஸ்ஸோ இல்லை வந்து ஒரு ட்ரெயினோ கண்டிப்பாக தேவைப்படும். அதே போல் நம்மளுடைய லங்ஸில் இருந்து உடல் முழுக்க இருக்கிற செல்லு எல்லாத்துக்கும் போய் இந்த ஆக்சிஜன் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தேவையான ஒரு மீடியம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம். இந்த ரத்தம் தான் பார்த்திங்கன்னா நம்ம உடல் முழுக்க இருக்குது, எல்லா இடத்துலையுமே இந்த ரத்தம் வந்து நிரம்பி கிடக்கு. இந்த ரத்தத்தின் மூலயமா தான் வந்து ஆக்சிஜன் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது அப்படின்னா அது எப்படி போகுது? இப்போ உதாரணத்துக்கு ரத்தத்தை வந்து ஒரு ட்ரெயினாக நம்ம கற்பனை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ட்ரெயின் மூலயமா, அதாவது இந்த ரத்தத்தை மூலயமா ஆக்சிஜன் ஃபுல்லாக நம்ம உடல் முழுக்க போகுது அப்படின்னா அது போகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாதை வேணும்ல, ஒரு தண்டவாளம் வேணும்ல ஒரு ட்ரெயின் போகணும் அப்படின்னா. அப்போ இந்த ரத்தம் போகிறதுக்கு என்ன பாதை இருக்குது? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேபிலரிஸ் இது மாதிரியான வெசல்ஸ் இருக்குது. இந்த ரத்த நாளங்களை பற்றி பேசணும் அப்படின்னாலே பல ஆச்சரியமான விடயங்கள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அதோடைய நீளம். நம்ம உடலில் இருக்கிற எல்லா ரத்த நாளங்களையும் எடுத்து ஒரு கயிறு மாதிரி நம்ம திரிச்சோம் அப்படின்னா அது அப்படியே நீண்டு விட்டு போயிட்டே இருக்கும். அப்படின்னா அதோடைய ஒட்டுமொத்த அந்த நீளம் எவ்வளோ இருக்குன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர். அதாவது இதை உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு கம்பேரிசனோட சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய பூமியுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர். இந்த ரத்த நாளத்துடைய கிலோமீட்டர் எவ்வளோ சொன்னால் ஒரு லட்சம் கிலோமீட்டர். அதாவது நம்ம இந்த ரத்த நாளங்களை நம்ம பூமியை இரண்டரை முறை சுற்றினால் மட்டுமே இந்த ஒரு லட்சம் அப்படின்ற தூரத்தை நம்மளால் எட்ட முடியும். அப்போ எந்த அளவுக்கு அது ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னன்னா அதெல்லாம் வெளியே எடுத்து அதை வந்து ஸ்கேலு டேப்லாம் வச்சு அளந்து பார்த்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் நான் தேடி பார்த்ததுல அது மாதிரி அளந்ததுக்கான எந்த வித ஆதாரமும் எனக்கு கிடைக்கல. ஆனால் அது எப்படி வந்து இது உண்மையான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா எல்லாம் ஒரு அனுமானம் தான். இப்போ நம்ம எப்படி வானத்தில் வந்து பல்லாயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு ஒரு நட்சத்திரம் நம்ம எண்ணி பார்த்தது கிடையாது. அதே மாதிரி தான் இது ஒரு கால்குலேஷன் தான். இவ்வளோ ரத்த நாளங்கள் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா அப்போது அது எவ்வளோ தூரமாக இருக்கணும் என்ற ஒரு கணிப்பு மற்றும் கணக்கு மூலயமா தான் இதை சொல்கிறாங்க. இந்த காணொலியோடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஒரு மனிதனுடைய அந்த இரத்த நாளங்களுடைய நீளமே பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை இரண்டரை முறை சுற்றி வர்ற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நம்ம பூமியில் இருக்கிற எல்லா உயிரினத்துடைய இரத்த நாளங்களையுடைய அந்த நீளத்தை எடுத்து நம்ம பிரபஞ்சத்தை முழுமையாக நம்மளால் சுத்த முடியுமா அப்படின்றது தான் இந்த கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தான். என்னென்னா, இப்போ சராசரியாக ஒரு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னு வச்சுக்கோமே, நாளத்துடைய அந்த அளவு ஒரு லட்சம் இன்ட்டு எவ்வளோ உயிரினங்கள் இருக்கோ அவ்வளோ உயிரினத்தை போட்டோம் அப்படின்னா இதற்கான விடை கிடைச்சிட போகுது. அந்த விடை வந்து நம்ம பிரபஞ்சத்தை முழுமையாக சுற்றி முடிக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படின்றது தான் கேள்வி. அதனால் இந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிலாக சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு எந்த கருத்தாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிலாக பதிவிடுங்க. இந்த கேள்விக்கான பதில் எந்த அளவுக்கு சரியானதாக இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.